இன்று டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேய்பிறை சஷ்டி. திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் தொள்ளாயிரத்து நான்கு வயலூர். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர்வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்தநோயை என்னால் லெரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கன்னா ரூரித்த என் மன்னா எனக்குநல் கர்ணா மிர்த்தப்பதம் தந்தகோவே. கல்லார் மனத்துட நில்லா மனத்தவ கண்ணா டீற்றடம் கண்டவேலா மன்னான தக்கனை முன்னாள்மு டித்தலை வன்வாளி ஈர்க்கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே. பொருள் விளக்கம்: என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், மாதர், வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும்.